டாஸை போட போகிறது home side Shahrukh Khan. Shahrukh Khan will spin it.
Tails.
Tails is a call.
டெய்ல்ஸ்ன்ற call.
Tails it is.
It's a tail. Good toss to win. Good toss to win Appar. என்ன என்ன பண்ண போறீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் பண்ண போகிறோம்.
அண்ட் டைட்டில் டிஃபென்ஸுக்கு எடுத்த உடனே வந்தாச்சு லைகா கோவை கிங்ஸ். அவங்களை எதிர்த்து விளையாட போவது நாலு முறை சாம்பியன் பட்டம் வென்ற சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி. இதுதான் team dream eleven playing eleven. Suresh Kumar, அதுக்கப்புறம் சுஜய். இன்ஃபேக்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னதுன்னா, போன வருஷம் ஃபைனல்ல விளையாடினா அதே லெவனை இறக்கியிருக்காங்க. இதுல சுரேஷ்குமார் முக்கியமான பிளேயர், ஷாருக் கான் பெரிய பிளேயர் இந்த டீம்ல, ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸோட வராரு. முகமது நல்ல இன்க்ளூஷன். அதுக்கப்புறம் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ், இது ஒரு நட்சத்திர அணி. ஜெகதீசன் மற்றும் அபரஜித் டாப்ல, பிரதோஷ் ரஞ்சன் பால் இந்தியா ஏ வர இந்த வருஷம் போயிருக்காரு, செம யங்ஸ்டர். ஆர் சதீஷ் லீகோட சீனியர் மோஸ்ட் பிளேயர், அவர் இன்னும் விளையாடுறாருன்றது சந்தோஷம். அண்ட் ராஹில் ஷா, பெரியசாமி.
ரெண்டு.
ஒன்னு.
Let's play.
Come on, Abhi Tan, அதான் அவரோட செல்ல பேரு அபிஷேக் தன்வர். வாயா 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 வாயா. நல்லா மிடில் பண்ணாரு ஸ்ட்ரைட்டா ஃபீல்டர் கிட்ட. இவங்க திடீர்னு ஒரு புகை மண்டலம், மார்கழி மாசம் பனியில விளையாடுறாங்களோ ஃபீலிங் வந்துரும். அது கிடையாது, அவ்வளவு பட்டாசு நாங்க வெடிச்சிருக்கோம். முதல் பவுண்டரி, எஸ் ஸ்ரீராம் ஃபோர். இதோ வந்தாச்சு நேயர்களே. பிளான் பண்ணி அடிச்ச போர். இந்த மாதிரி பிளான் ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ்ல மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். எட்ஜ் கேரி ஆயிருக்கு, முதல் விக்கெட் காலி. அபரஜித் ஸ்மார்ட்டா புடிச்சார் அந்த கேட்ச. எட்ஜ் இன்னொன்னு, இன்னொரு விக்கெட் அவுட். ரெண்டு ஓபனர்ஸும் நடைய கட்டுறாங்க. அபிஷேக் தன்வர் புது டீம், எதனால ஏலத்துல எடுத்தாங்களோ அதுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏற்கனவே கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. வந்தாச்சு பேட்டிங். அப்பா கிரௌட் மத்தியில திடீர்னு ஒரு உற்சாகம் இவரை பார்க்க. ஐபிஎல் இந்த வருஷம் குஜராத் டைட்டன்ஸ்க்காக விளையாடினாரு. ரெண்டு வருஷமா தொடர்ச்சியாக captain, champion. Middle of the bat மொத பால். என்ன இது ஸ்ரீராம் ஃபென்டாஸ்டிக் ஃபோர், நம்பவே முடியாது. இது ஸ்ரீராம் ஒர்க்கிங் கேபிட்டல் ஆஃபர்ஸ் மாதிரி இல்ல இருக்கு மொத பாலே.
ஆஹா.
அனுபவம் வாய்ந்த ராஹில் ஷா தான் திரும்ப வந்திருக்கார் பவர் பிளேயோட லாஸ்ட் ஓவர் போடுவதற்காக. எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இங்க ஒரு குயிக் ரன்னிங் டைரக்ட் ஹிட் வேற, ரொம்ப க்ளோஸா இருக்கலாம். செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சிஎஸ்ஜி. விக்கெட்டா இது? விக்கெட்டா இருந்ததுன்னா மிகப்பெரிய விக்கெட். ஷாருக் கான் நான் ஸ்ட்ரைக்கர்ஸ் எண்ட்ல ஓட போகும் பொழுது
லைவா பார்க்கும்போதே தெரிஞ்சது அது வந்து அவுட்டுன்னு சொல்லிட்டு. And the reaction of the fielders அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். Shahrukh Khan definitely slower.
பவர் பிளேயோட லாஸ்ட் ஓவர்ல முதல் பந்துல விக்கெட்னா இரண்டாவது பந்துல சச்சின் நான் பாத்துக்கிறேன்னு செமையா அந்த கேப்பை கண்டுபிடிச்சு பிளேஸ் பண்ணியிருக்கார். Brilliant shot
Fantastic shot.
Sriram, fantastic four. Fact போன ஷாட்ல ரிஸ்க் இல்ல, ஆனா இந்த ஷாட்ல ரிஸ்க் இருந்தாலும் ஃபோர் கிடைச்சிருக்கு. சேலத்தின் மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, அரிய வாய்ப்பு கிரிக்கெட் பார்த்து என்ஜாய் பண்ண. இங்க திரும்ப ஒரு மிஸ்ஃபீல்ட், அந்த மிஸ்ஃபீல்ட் காரணமாக ஒரு four runs. Periyasamy
Strike rate high இந்த மாதிரி.
ஆனா இந்த மாதிரி விட்டு கொடுத்தீங்கன்னா பவுண்டரி போகும். நல்ல முயற்சி இருந்தது அபிஷேக் தன்வர் கிட்ட, பட் பவுண்டரி தடுக்க முடியல. ஸ்ட்ரைக்ல சச்சின் ஸ்வீப் கொண்டு வந்திருக்காரு, பெர்ஃபெக்டா கரெக்டும் பண்ணியிருக்காரு. சான்ஸே லைன் ஃபீல்ட தாண்டி டெரிஃபிக் பார்ட்னர்ஷிப். இந்த வாட்டி விட்டு இருந்திருக்கு, பிளேஸ் பண்ணியிருக்காரு அட்டகாசமாக. சான்ஸே இல்ல காத்துல, ஆனா சேஃபாவும் போயிருக்கு. மறுபடியும் நல்லா பிளேஸ் பண்ணி
திருச்சி டீம்லையும் பார்த்துருக்கோம். ஃபெராரி சேலம் திருச்சிலாம் போயிட்டு இப்ப சேப்பாக்கு வந்திருக்கு. ஃபெராரிக்கு விக்கெட்டா? அடடே, முதல் பாலிலேயே முகிலேஷ் ஃபெராரியில செஞ்சிருக்காரு சவாரி. ஹை ஃபுல் டாஸ், ஃபீல்டர் இருந்தாலும் முதல் சிக்ஸ் ஷெரான். நல்ல ஷாட், நேரா அடிச்சிருக்காரு. இந்த ஓவரோட ரெண்டாவது ஷெரான் சூப்பர் சிக்ஸா இருக்கலாம். இது நிச்சயமா செக் பண்ணுவாங்க. விக்கெட் விழ போகுது.
நேர கையிலையா அவுட்டுங்க. ஸோ அபர்ஜித் அந்த நல்ல ஒரு கேட்ச் எடுத்திருக்காரு. பிரில்லியன்ட் கேட்ச். அது கொஞ்சம் முன்னாடி விழுந்தது
சொல்லுங்க கோரசா. ஆஹா,
ஓஹோ, கேட்ச் பிடிப்பாரா? பிடிச்சிருக்காரு. இப்பதான் பாடணும். ஓஹோ, அந்த மாதிரி ஒரு கேட்ச்.
பாருங்க. திருப்பி இவர் வந்து ஸ்ட்ரைட்டாக இறங்கிடலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேஸ் கிடையாது பெரியசாமிக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரெண்டு அடி வெளில நிற்கலாம்.
நான் என்னதுன்னா ஒரு ஸ்லிங்கி ஆக்ஷன். இந்த மலிகா கிட்டே இன்ஸ்பயர் ஆன ஒரு போலர். நிறைய ஸ்லிங்கி போலர்ஸ் நம்ம பார்க்க போறோம். அதுல பெரியசாமி ஒருத்தர். ஸோ கொஞ்சம் லோவா வரும். ப்ளஸ் அவர் ஹைட்டும் அவ்வளோ கிடையாது.
அருமையான அரை சதம், முதல் அரை சதம் இந்த T N P L. Young Sachin, B Sachin அவர் பேட்ல இருந்து. ஆஹா, இந்த வாட்டி கொடுத்திருக்காரு செமையான ஷாட். இந்த ஐம்பதுக்கு அப்புறம் ஓபன் அவுட் பண்ண அப்படின்னு சொல்லும் போது சரியான ஒரு கனெக்ஷன், கவர்ஸ பீட் பண்ணாரு.
அடடே, சிங்கிள் கேட்டா போர் ஏத்தராரே. போர் கேட்டிருப்பா, அப்ப சிக்ஸ் கொடுத்துருப்பாரு. முதல் பால் டாட் பால், ரெண்டாவது பால் பவுண்டரி அடிச்சிருக்காரு. ஸ்மார்ட்டான ஷாட்.
செம ஷாட், பவுண்டரியே வரலன்னு சொல்லும் போது இங்க இரண்டாவது பவுண்டரி, இது ஈவன் பெட்டர்.
ஒரு சீவ சீவிருக்காரு, அவுட்டு. செம கேட்ச் ராஹில் ஷா, செம கேட்ச் பிடிச்சிருக்காரு. சூப்பர். இந்த இன்னிங்ஸோட speciality brilliant fielding by C S G.
பயங்கர ஸ்பீட்ல போயிருந்தது. But Rahil Shah left hander தான். பட் இருந்தாலும் டு his left வந்து ஏர்ல பறந்து பிடிச்சாருங்க. அதுவும் அந்த ஃபிளாஷ்ல நம்ம வந்து ஸ்லோ மோஷன்ல பார்க்கும்போது ஈஸியா பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று less than half a second.
பேட்டிங்ல சச்சின் அறுபத்தி மூன்று ரன்கள். முகிலேஷ் நல்லா விளையாடினாரு முப்பத்தி ஒன்னு. அவருக்கும் சச்சின் மற்றும் முகிலேஷோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இன்னிங்ஸ் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்.
ஸோ வெற்றி பெற சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கு தேவை நூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்கள். ஸோ சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அவங்களுக்கு தேவையான விஷயம் ஒரு நல்ல துவக்கம். முதல் முறையாக டிஎன்பில ஒன்று சேர்றோம் நம்ம ரெண்டு பேருமே.
வணக்கம் விஷ்ணு. முதல் மேட்ச்ல ஒரு நல்ல ஒரு தொடக்கம், நல்ல புல் பேக் பண்ணாங்கன்னே சொல்லலாம்.
ஒரு ஸ்லிப்பை வச்சு போடுறாரு ஓவர் the wicket and வெளியே எடுத்துட்டு போகிற அந்த முயற்சி நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏர்லி விக்கெட் அது இம்பாக்டா உள்ள வந்த சந்தோஷோட விக்கெட் எடுக்க முடிஞ்சதுன்னா ரைட் அட் the top நல்லா இருக்கும். And this is the target. அடுத்த சூப்பர் ஸ்டார் நம்ம ஊர்ல இருந்து நம்ம மண்ணுல இருந்து யாரு கலக்க போறாங்க கிரிக்கெட்ல அடுத்த கட்டத்துல பெரிய பெரிய ஸ்டேஜ்ல அப்படின்றத பாக்குறதுக்கு தான் நாங்க ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை பத்தி பேசும்போது காத்துல ஓ கேட்ச் டிராப்பா இல்ல ஒரு ஒரு பவுன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ரிகவர் ஆகி முதல் விக்கெட் இழக்கிறாங்க. இது வந்து விட்டது. ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் கிளான்ஸ் பண்ணி விட்டாரு. டாப் ரன் கெட்டர்ஸோட ஒரு மோதல், அதுல யார் ஜெயிக்க போறாங்க? இது காத்துல போன பந்து, ஆனா கவலையே பட வேணாம். மணிமாறன் சித்தார்த் உள்ள வரார், ஃப்ரெஷ் ஃப்ரம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஐபிஎல்ல. செமையான ஷாட்டுங்க, பிரில்லியண்டா பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அப்படி இருந்தும் டேக் ஆன் பண்ணிருக்காரு, பாலுக்கு ஏத்த மாதிரி ஆடி இருக்காரு. இது பாருங்க,
செம பிளேஸ்மெண்ட்டுங்க அது.
And short ball boundary அங்க. Beautiful shot, fantastic shot. In fact Sriram fantastic shot அங்க.
ஐயோ, இது நல்ல விஷயமா இல்ல?
அலமேலு
Four in fact one bounce வேற. சரி ஓகே, இல்ல கேட்டேன்.
இந்த நீங்க இங்க அவரோட ட்வின் அப்பர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. பேருக்கேத்த மாதிரி அப்பர்ல அடிச்சிருக்காரு சிக்ஸ்.
சைடு லெக் சைடு அத ஐயோ, ஆனா ஆஃப் சைடுல கிழிச்சு கொடுத்திருக்காரு. சரியான ஷாட்.
விக்கெட்டு ஜெகதீசன் காலி. முகமது என்னங்க அவரோட ஜான்சினா செலிப்ரேஷன் வரல, பட் பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்கு. இது boom boom boomer golden wicket.
எக்ஸாக்டா விக்கெட் எடுக்காமல் இருந்தாலே போதும். ஆனா அடிச்சுதான் ஆட பார்த்திருக்காரு அபராஜித். அவர் இருக்கிற நம்பிக்கை போகல, நேரா ஃபீல்டர் கையில.
செமையான கேட்ச், ஈஸி கிடையாது. ரொம்ப தூரம் மேல போச்சு, எலிவேஷன் இருந்தது.
இவரு கொஞ்சம் வெளில தான் போட்டு பார்க்குறாருங்க, அவுட் சைடு ஆப்ஷன் தான் போட்டு பார்க்குறாரு. முக்காவாசி பந்து வந்து எல்லாமே ஸ்டம்பிங் அவுட்டு அவுட்டு என்ன தெரிஞ்சுன்னு அவுட்டு.
என்னங்க பண்ணாரு அவரு? என்னங்க என்ன பண்ண நினைச்சாரு அங்க? புரியவே இல்லை, அவருக்கே புரியல, டேரல் ஃபெரருக்கே புரியல.
Copied, Ultra Edge is building. Okay, he's now out of his crease. Okay, and the wickets are fairly put down. I'm ready with my decision for the big screen.
Most absurd டிஸ்மிசல்ஸ்ல இது நிச்சயமா வந்து சேருங்க.
Okay, the ball has touched the stumps and the batter is out of his ground. The bails are removed. I'm ready with my decision for the big screen.
Out அங்க. ஸோ இது ஒரு பிக் மொமெண்ட் இந்த கேமா இருக்கலாம். ஏன்னா இவர் போயிட்டு திருப்பி உள்ள வர batsman either Abhishek Tanwar or
Last ball. ஆஹா, நல்ல ஷாட், பவுண்டரியா? எஸ், பவுண்டரி கிடைக்கும். Super finish to the over. Pradosh Ranjan பாலுக்கு ஒரு boundary. Hundred and twelve for five.
White Bala? White ball தான். ஸோ ஒயிட் பாலாக இருந்தால் கூட இந்த over so far very very good over. Just six of this over. இந்த வைடையும் சேர்த்து யுதீஸ்வரன் நல்லா போட்டிருக்காரு. அவர் லேட்டாக கொண்டு வந்தாங்க. In fact the last bowler use பண்ணியிருந்த அவர் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது போலர்.
ஆஹா, பிரதோஷ் ரஞ்சன் பால உள்ள கூப்பிட்டுருக்காரு அபரிஜித். ஏன்னா அபிஷேக் தன்வர் உள்ள வரணும்ட்டு. ரிட்டையரிங் அவுட்டை நம்ம பாக்குறோம். பிரதோஷ் ரஞ்சன் பால் திரும்ப பெவிலியனுக்கு போயிட்டு இருக்காரு.
லாஸ்ட் பால் ஒரு பிக் பால் ஆக்க முடியுமா? Shot straight down the ground, six.
ஆஹா, அப்பவும் எதுவும் நடக்கல. ஒரு சரியான ஒரு மேட்சை இங்க வின் பண்ணிருக்காங்க லைகா கோவை கிங்ஸ். ஷாருக் கான் தலைமையில இந்த முதல் மேட்ச்ல ஒரு அற்புதமான ஒரு வெற்றி ஃபார் லைகா கோவை கிங்ஸ். பதிமூணு ரன்ஸ் வித்தியாசத்துல ஒரு நல்ல வின்.
Aparajith and Pradosh Ranjan Paul அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. ஜெகதீசன் இன்னைக்கு கொஞ்சம் scratchy innings, not in his usual best. அதுக்கப்புறம் பார்த்தா ஜிதேந்திர குமார் ரொம்ப ரொம்ப ஸ்லோ.